எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 10 வீடு தள்ளி ஒரு கடை. அந்த கடையில் போயிட்டு எங்கள் அம்மா வேர்க்கடலை வாங்கிட்டு வான்னு சொல்கிறாங்க. மாலை நேரம் சட்னி அரைக்கிறதுக்கு வேர்க்கடலை வாங்கிட்டு வான்னு சொல்கிறாங்க. அப்போது எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அம்மா இருந்தாங்க. எங்கள் வீட்டில் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போல்லாம் மாலை நேரத்தில் உட்காந்து பேசுவாங்க இல்லையா, ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த அக்கா என்ன சொல்கிறாங்க, ஏய் அவன் கடைக்கு போகாத, அவன் கடையில் வேர்க்கடலை நல்லா இருக்காது, நீ எதிர்த்தாப்பில் ஒரு கடை இருக்குல்ல அங்கே போய் வாங்கிட்டு வா அப்படின்னாங்க. சரின்னு போயிட்டேன். போயிட்டு அந்த அக்கா சொன்ன மாதிரி எதிர்த்தாப்பில் ஒரு கடை இருக்குது, அந்த கடையிலேருந்து வேர்க்கடலையும் வாங்கிட்டு வந்துட்டேன். எங்கள் அம்மா வந்து என்ன கேட்குறாங்க, வேர்க்கடலை எங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்து எதிர்க்க கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னா, ஏன் இந்த கடை வழக்கமாக வாங்குற கடையில் வாங்கலையா அப்படின்னா, இல்லை அவன் கடையில் நான் வாங்கலை அப்படின்ட்டு. அவ்வளோதான் போச்சு. எங்கள் அம்மா திட்டு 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 திட்டுன்னு திட்டி, எப்படி சொல்லுவ நீ அவன் கடைன்னு எப்படி சொல்லுவ, எப்படி உன் வாயில் அந்த வார்த்தை வரும் அப்படின்னு பயங்கரமாக திட்டிட்டாங்க. அம்மா கூட உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க ஒரு அக்கா. அவங்க உரிமையோட அவன் கடைன்னு சொன்னாங்க. அவங்களுடைய ஈடு உள்ள அந்த கடைக்காரர் அவர், அதனால் அவங்க வந்து உரிமையோட அவன் கடை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதையே நான் எப்படி நான் சின்ன பிள்ளை இல்லை அப்போ, நீ எப்படி அதை சொல்லலாம்? அந்த அக்கா சொன்னாங்கன்னா அவங்க வயசு என்ன, உன் வயசு என்ன, அந்த கடைக்கார வயசு என்ன, நீ எப்படி அந்த வார்த்தையை நீ உச்சரிக்கலாம், எப்படி நீ சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயந்தான் இன்னைக்கு வரைக்கும் என் மனசில் வந்து பசுமரத்தை ஆணி போல் அமைஞ்சுது.